வணக்கம் உறவுகளே நான் கிளிநொஜி கண்ணம்மா நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன் அதாவது கிளிநொஜி கண்ணம்மா சொன்ன சொன்னவர்கள் எல்லாருமே என்னைக்கு என்ன வேறு வேறு பேர்களால் கூப்பிடுறீங்க எல்லாரும் நான் சொல்லல என்ன என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன் என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு என்ன பற்றின விஷயங்கள் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது நீங்க நீங்க போட்ட ஒரு போஸ்ட் அதாவது ஊழல் ஒழிப்பு மையமா ஊழல் ஒழிப்பு வன்னி மையமா ஏதோ ஒரு மையம் அதையும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அண்டைக்கு செய்தவே அந்த ஐடியில இருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு இல்ல தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட போடலன்னு சொல்லினா அப்ப நீங்க போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு ஃபேக் ஐடி நீங்க நாலஞ்சு நேரம் இருக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அதுல இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசுவராகப்பட்டிருக்கிறேன் அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்புளையோ வாயிலிருந்து சொல்லக்கூடாதோ அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ அதை நீங்கள் எனக்கு போட்டு அந்த பேரை எனக்கு தந்திருக்கிறீங்க நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இல்லையா இல்லாட்டி நான் வெளியில் முகம் கொடுக்குற இல்லையா நான் தெருவுக்கு போகிற இல்லையா கடையிலுக்கு போகிற இல்லையா நான் வாழ்கிறேன் இல்லையா என்ன காரணம் நீங்கள் எப்படி போட்டோன்னா நான் நான் இதை செய்து கொள்வேன் நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன் நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போகிறீங்க என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனால் உங்களுக்கு என்ன லாபம் ஏன் ஏன் இப்படி செய்த நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள் நான் அங்கே போனாலும் ஒரு பழக்கம் இருக்கு இப்போ அஞ்சு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னுடைய ஒரிஜினல் முகம் இதுதான் என்னுடைய முகம் இந்த முகத்தை நான் போட்டிருக்கிறேன் அப்ப நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சுருக்கும்போது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஐடி தானே அது ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள் ஒரு டீமாக பண்றீங்கன்னு சொன்னால் உங்களோட டீம் மெம்பர்ஸோட ஃபோட்டோவை கவர் ஃபோட்டோவை வச்சுருக்கணும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சுருக்கணும் நீங்கள் அதை ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கணும் இவ்வளவு இவ்வளோ நான் ட்ராவல் பண்ணுறேன் நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்கே இங்கே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம் என்னுடைய வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்காமல் போனது நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரி என்ன ஒரு நபராக நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் இன்னைக்கு நான் இந்த கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் இந்த ஊரில் இருந்திருக்க மாட்டேன் நான் இப்போ இங்கே இருந்திருக்கணும் புலம்பெயர் தேசத்துல எங்கேயோ வாழ்ந்துருக்கணும் அது லக்ஷரி லைஃப் வாழ்ந்துருக்கோம் நான் அப்படியெல்லாம் வாழல நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்கோட ஊரில் இன்னைக்கு நான் அண்ணன் டாடி அந்த அந்த செலவை பார்த்துக்கணும் திரிகிறேன் நீங்க சொன்ன மாதிரி விம்பத்துக்குள்ளான ஆளாக இருந்திருந்தா நான் இன்றைக்கு இன்னொருத்தவடைய கையில நிறைய ஒரு பெரிய ஒரு கூட தெரிஞ்சிருப்பேன் நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை சில பல விஷயங்கள் நாங்களும் கூட வாழ்க்கையில புல விட்டிருப்போம் திருந்தி தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள் ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்கள் இந்த பிள்ளையை விடக்கூடாது நாங்கள் திருந்தோணும் திருந்தி வாழணும் நாங்களும் திருந்தி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதுலையும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன பிள்ளைய கண்டுபிடிச்ச நீங்கள் தனிப்பட்ட ரீதியை நீங்க திருத்துறீங்க தனிப்பட்ட ரீதியா கூப்பிடு உங்களுக்கு ஒரு ஆதாரம் வருதுன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா ஒரு பக்கம் ஒரு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்க இந்த சரியான தனிப்பட்ட என்னோட கதைச்சிருக்கணும் இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கான ஆதாரங்கள் வந்து இருக்குது நீங்க இதை பற்றி நினைக்கிறீங்க இது உங்களுக்கு உண்மையா பொய்யா எனக்கு நீங்க இப்படி இப்படி வருது நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்ல தனிப்பட்ட ரீதியா என்ன நான் உங்களுக்கு மெசேஜ் நீங்க எனக்கு இவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க அப்போ ஏன் இப்படி செய்த நீங்கள் நான் உங்களுக்கு என்ன நான் உங்களுக்கு கண்டியில அந்த குறிப்பிட்ட நபர்கள் அந்த என்ன பெற்ற விஷயமா என்னப்பட்ட நபர்களாயிருக்கட்டட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்க அதை பதிவிட்ட நீங்களாக இருக்கட்டும் உங்களுடைய இல்லார்டையும் நான் ஒரே ஒரு கல்லையை தங்குறேன் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டனீங்க நான் இந்த பூமியில வாழ்கிறதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை நான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களை வீட்லையும் பொம்பளை பிள்ளை இருக்கு உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை எந்த அம்மா அம்மாய்தான் உங்களோட அம்மா உங்களுடைய அம்மா உங்களுடைய சகோதரம் உங்களுடைய நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய மனைவி நீங்கள் பிள்ளை பிள்ளைக்கு ஒரு அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு ஒரு பிள்ளை பெண் பிள்ளையாக இருக்கலாம் உங்களுடைய வீட்டுக்கு அப்படி இருந்தால் தான் நீங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பீங்களா உங்களுடைய சகோதரிக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா அப்படின்னு தான் வெளிக்கிடுவீங்க அப்போ ஏன் அடுத்த வேண்ட வீட்டில் இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சேர்ந்துறீங்க என்ன என்ன பிரச்சனை நான் இந்த கிளீன் வச்சு கண்ணமான யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு நான் நான் மற்றாக்களை மாதிரி எதுவும் ஏமாற்றி ஊற ஏமாற்றி அவையை படிச்சு இவையை படிச்சு நான் என்னுடைய யூடியூப்ல நடத்தலையே என்னுடைய ஓன் கண்டென்ட் நானா யோசிச்சு மண்டையை போட்டுக்குள்ள போய் அதைய அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டென்ட் செய்யுங்க அப்படி கண்டென்ட் செய்யுங்க என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்க இதை செய்யுங்க இப்படி சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட் புட் இந்த கிளிநோச்சி கண்ணம் யூடியூப்ல வந்த வீடியோக்கள் அந்த நகைச்சுவை வீடியோ அந்த நகைச்சுவையில நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க நகைச்சுவையில் நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதைச்சிருக்கிறேனா இல்லைன்னு சொன்னால் நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்களை பார்க்க தெரியுதுல்ல ஃபேஸ்புக் போஸ்ட்டுகள் நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குள்ளாவே போட்டுருக்குவேண்ணா இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக அவர் பொன் பிள்ளையை தாக்கும்போது அவர்கிட்ட குடும்பத்தை தாக்குறீங்க தாய் தகப்பின பற்றி கதைக்குறீங்க எங்களோட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தமான உங்களுக்கு தெரியுமா ஆ ஒரு மாதம் தான் இருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து உங்களுக்கு அது தெரியுமா பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா என்ன நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே இழப்பில் இருக்கிறவளோட தான் நீங்கள் அடிக்கலாம்ன்றதுக்காக தான் நேரி அடிக்கிறீங்க எனக்கு ம் உங்களுக்கு தெரியுமா ஒரு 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 மாதம் தான் நான் இருக்குது அந்த ஒரு மாதம் அந்த இழப்புலேருந்து கூட நான் இன்னும் வெளியில வரையலை பெரிய ஒரு இழப்பு உங்களுக்கு அம்மா இருக்குது தானே தாயால் தான் அவ்வளோ பெரிய இழப்பண்ண உங்களுக்கு தெரியும் தானே அனாதையாக நான் நிற்கிறேன் அப்போ அனாதையாக நிற்கிற பிள்ளைக்கு சாக சொல்கிறீங்களா என்ன கிளிநொச்சி கண்ணமான்னு ரசித்த நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்டர் எதனா நான் பார்த்து ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேட்குறீங்க அந்த அளவுக்கு நான் கேவலமாக போகவே இல்லை லிங்க் எல்லாம் வெளியில் வர அளவுக்கு நான் கேவலமான நாள் இல்லை அப்படி என்ன கேரக்டர் நான் இல்லை ஆனால் நீங்க என்ன அப்படி உருவாக்குறீங்க நீங்க போட்டு அந்த வார்த்தை வீணாப்பா நான் இச்சன்னா சாவண்ணா ரீனா அந்த வார்த்தை உங்களோட வீட்டில் இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் போறவன்னு சொன்னா நீங்க பார்த்துக்கொண்டு இருப்பீங்களா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா ஒரு சகோதரமா ஒரு மனுஷனா ஒரு அப்பனா நீங்க இருப்பீங்களா ஏன் இப்படி செய்யறீங்க அந்த வார்த்தை நீங்க சொன்னோன்னு அவையோட தொடர்பு இவையோட வர்த்தகர்களோட தொடர்பு நானெல்லாம் அப்படி இருந்தா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன் நான் வாழ்ந்திருக்கேன் இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்க மாட்டேன் நம்ம வந்து அப்படி ஒரு வாழ்க்கை பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும் அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை நான் என்னுடைய சொந்த முயற்சி என்னுடைய மூளைய கசக்கி புளிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சிக்கான யூடியூப்ல எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு நான் பாட்டுக்கு சிவனே இருந்தேன் என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சரி ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்பட்டது எங்களோட கதைச்சிருக்கலாம் எனக்கு நீங்க மெசேஜ் போட்டிருக்கலாம் என்னுடைய நம்பர்ல இருந்து எல்லாமே பப்ளிக் ஆயிருக்குது அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காய்ச்சிருக்கலாம் தங்கஜி இப்படி உங்களை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு வருது ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை ஆரா ஆராய்ச்சிருக்கணும் நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டிருக்கணும் எப்படி தனிப்பட்டது என்ன கெடுத்து விரட்டி இருக்கணும் இந்த பேரும் உங்களுக்கு இந்த இப்படி இப்படின்னு ஆதாரங்களை எனக்கு அனுப்பி இருக்கணும் இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது நீங்க இப்படி தான் இருக்கீங்க அப்படி என்னோட தனிப்பட்ட ரீதியை ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட் அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னட்ட பேஸ்புக் பேஜ்ல இருக்கு அந்த பேஜ்ல இருக்கிற என்ன நீங்க இப்படி நான் எத்தனையோ போட்டோக்கள் போட்டிருக்கிறேன் அஞ்சு வருஷமா என்னோட பேஸ்புக்ல நிறைய பேர் இருக்கிறீங்க பாப்பிடு இந்த வீடியோ நீங்க எல்லாரும் பாப்பீங்க அப்போ அவர்களுக்கு எல்லாம் அஞ்சு வருஷமாக இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும் இந்த பிள்ளைங்க போகுது வேறு எது என்ன உடுப்பு போடுது என்னென்னா அப்ப ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது ஒரு குற்றமாக சரி சாரி தான் பரவாயில்ல ஒடிசா மொழியில் வந்து பாட்டு அந்த பாட்டுக்கு லுங்கையை கட்டி ஷர்ட்டு போட்டு ஒரு வீடியோ போட்டேன் அதில் என்ன ஆபாசத்தை வளப்ப நீங்க பாத்த நீங்க அந்த பாட்டுக்கு ஏற்ற ஊரே செஞ்சிச்சு டிக்டாக் நான் செய்ததில்லை என்ன பாத்த நீங்க ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன் சகிலா அன்றீங்க உடம்பாக இருந்தால் சகிலாவா ஏ நாங்கள் உடம்பாக இருக்கிறதெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லையா உங்களோட வீட்டில் யாருமே உடம்பா இல்லையா உடம்பாக இருக்கிறதுலங்கா ஏன் பண்ணுறீங்க உடம்பா இருக்கிறத காரணங்காட்டி சகிலான்றீங்க இந்தியா சகிலா இலங்கை சகிலான்றீங்க நீங்கள்லாம் அப்படி செய்கிறதால இன்னும் நீங்கள் இன்னத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா என தெரியலை என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதெல்லாம் செய்யினீங்கன்னு எனக்கு தெரியும் நான் தனித்து ஒரு பொம்பளை பிள்ளையா நான் வளரணும் இந்த சொசைட்டியில் நல்லா வாழணும் நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்போ கொஞ்சம் காலமான சரி ஆனால் கட்டுக்கோட்பாடு எனக்கு போட்டுக்கணும் நான் வாழ்ந்து வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி இருந்தால் என்ன எந்த திறமையில நீங்கள் முடக்கிற மாதிரி செய்கிறீங்க என்னை தூக்கில் தொங்கன்னு சொல்கிறீங்களா நான் லைவை போட்டுட்டு தொங்க ஒன்று மட்டும் நீங்கள் ஆசைப்பட்றீங்களா நான் அப்படி செஞ்சால் அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கழிவு தான் ஊற்ற போகிறீங்க செத்து ஒன்று மட்டும் நீங்கள் செத்துட்டான்றதுக்காக என்ன நிம்மதியாக விட மாட்டீங்க செத்த என்னையும் நீங்கள் கேவலமாக தான் கதைப்பீங்க எனக்கு தெரியல இது எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு இந்த விஷயத்த நான் எங்கே கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போதுன்னு எனக்கு தெரியலை ஆனால் என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இது செய்தீங்கன்னு எனக்கு தெரியும் நான் உழைக்க வலிக்கிட்டே நான் எங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தானேப்பா நாங்கள் உழைக்க முடியும் நாங்கள் இன்னொருத்தண்டைய நான் இன்னொருத்தண்ட்டர் இன்னொருத்தன் வருமானத்தை சுரண்டி நானா என்னொருத்தண்டை குடும்பத்தில் அடிச்சு பிடிச்சி நான் என்னோட வாழ்க்கைய தேடி வச்சு கொண்டு வாழ்றேனா நான் பாட்டுக்கு என்ற வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் என்ன தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு எங்களால் எங்கே உழைக்கையிலும் எங்களுக்கு எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் வருது அங்கே தானே நாங்கள் எங்களுடைய உழைப்பை போடுவோம் அதில் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சீங்க சம்பவம் இப்படி செய்தது சத்தியமாக ஒரு பிள்ளையான வேலை இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல எதங்கே கொண்டு என்னை விட போகணும்னு எனக்கு தெரியலை பார்ப்போம் நன்றி எனக்கு ஆதரவு அளிச்சு நன்றி எனக்கு கால் பண்ணி இதில் தவழ்ந்து போ த த த த எல்லாருக்கும் நன்றி இதங்க போய் முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன் போராடுவோம் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அதுக்கு மேலே கடவுள் ஒன்று இருந்தால் பார்த்துக்கொள்ளட்டும் நன்றி